அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு சுவையான Ashoka Halwa அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: பாசிப்பருப்பு 200 கிராம். நான் குக்கரில் 4 விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. சர்க்கரை வந்து 400 கிராம், கோதுமை மாவு 1.5 டேபிள் ஸ்பூன், நெய் வந்து 300 கிராம், ரெட் கலர் வந்து 1/4 ஸ்பூன், முந்திரி ஒரு 10 நம்பர் எடுத்திருக்கேன், திராட்சை ஒரு 10 நம்பர் எடுத்திருக்கேங்க, ஏலக்காய் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுங்க. நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. நாம் இப்போ வேக வச்ச பாசி பருப்பு இதில் சேர்த்துடலாம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் நெய் சேர்த்துடலாம். நாம் இதில் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இதில் பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. நாம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்கள, அதை சேர்த்துக்கலாங்க. நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், வாணலில் ஒட்ட ஆரம்பிக்குது. நாம் இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 20 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. ரெடி ஆயிருக்கு. இப்போ நாம் கலர் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் முந்திரி திராட்சை சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் ஏலக்காய் தூளை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வானலை ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க சுவையான Ashoka Halwa. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபெஸ்டிவலுக்கு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.